வணக்கம் அன்பு நண்பர்களே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த பகுதிகளில் தொடர்ந்து naamtamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு எகிரி வரக்கூடிய செல்வாக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப எளிதா எதிர்கட்சியை டெபாசிட் கூட இல்லாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கண்ட ஒரு கனவுக்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். seeman ஏற்கனவே நடந்து முடிந்த இடைத்தேர்தல்ல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல naamtamilarkatchi தனித்து களம் கண்டு பத்தாயிரம் ஓட்டுகளை எடுத்திருந்தாங்க. இப்போ இவ்வளத்துக்கும் அன்றைக்கு களத்துல பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் இருந்துச்சு, திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் கட்சியும் தேர்தலை சந்திச்சாங்க. அப்படியான ஒரு காலகட்டத்திலேயே seeman பத்தாயிரம் ஓட்டு எடுத்திருந்தார். ஆனா இந்த தேர்தல்ல seeman பத்தாயிரம் எடுத்துடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் காய் நகர்த்திட்டு வருது. ரொம்ப குறிப்பா seeman அதுல ஒரு விஷயம் தவறோ சரியோ அவருடைய கருத்து அவருடைய கொள்கை அப்படிங்கக்கூடிய அடிப்படையில தொடர்ந்து பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை பேசிட்டு வர்றார். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை அவர் பிறந்த மண்ணிலேயே விமர்சிக்கிறதுனால சீமானை இன்னும் மோசமான தோல்வியடைய வைக்கணும் அப்படின்னு திமுக ரொம்பவே கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க. திமுக சார்புல சந்திரகுமார் களத்துல இருக்காரு. தேமுதிகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் திமுகவில் இணைந்த பின்பு நீண்ட காலமா பெரிய அரசியல் அங்கீகாரம் இல்லாம ஒரு தேர்தல் ஜனநாயகத்துல போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இல்லாம தொடர்ச்சியா இருந்துட்டு இருந்தவர். அவரை தான் இப்ப திமுக களத்துல இறக்கியிருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில சீமானுக்கு திடீரென்று செல்வாக்கு அதிகரிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதற்கான காரணம் என்ன? ஐந்து வகையான காரணங்கள் இருக்கு. அதுக்காக நான் seeman ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நான் சொல்லிடல. திமுக நினைத்ததை போல சீமான ஒரு டெபாசிட் இழக்க வைக்கிறது அப்படிங்கிறதோ அல்லது கடந்த முறையை போல ஒரு பத்தாயிரம் ஓட்டு கூட எடுத்துட முடியாது அப்படிங்கக்கூடிய காய் நகரத்திலோ திமுகவுக்கு நிச்சயமா இருக்காது அப்படிங்கக்கூடிய அளவிலான ஒரு நெருடலை seeman ஏற்படுத்துறார். seeman மிகப்பெரிய களத்துல யுத்தத்தை நிகழ்த்துறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? ஐந்து வகையான காரணங்களை நம்ம முதல்ல பட்டியலிடுறோம். அதுல மிக முக்கியமான காரணம் அவருடைய பெரியார் எதிர்ப்பு. பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்குல அவர் பெரியார் பிறந்த மண் அப்படிங்கிறதுனால இயல்பாவே ஈரோடு மக்களை விட்டு seeman அந்நியப்படுவாரு அப்படிங்கிறதான் பொது சமூகத்தினுடைய பார்வை இருக்கு. ஆனா அதுக்குள்ள இன்னொரு வகையான கோணம் இருக்கு. இது ஒரு வகையில seeman பெரியாரை திட்டத்திட்ட விமர்சிக்க விமர்சிக்க வலதுசாரிகளுடைய ஓட்டை ஒட்டுமொத்தமா தானே அறுவடை பண்ண போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இதுல புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு நிலைப்பாடு. இதே அவர் சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனித்து ஒரு அணியில களம் காணுவாங்க, seeman தனித்து நிற்கிற பொழுது வேணா வலதுசாரிகளுடைய ஓட்டு மறுபடியும் டியூன் ஆகி டேன் ஆகி மறுபடியுமே வந்து பாஜக பக்கம் போகலாம். ஆனா இந்த முறை பாஜக களத்துல இல்ல, வலதுசாரி அமைப்புகள் எதுவுமே களத்துல இல்ல. நம்ம seeman பேசக்கூடிய அந்த பெரியாரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து நேரடியா அவருக்கு வந்து யாருடைய ஓட்டுகளை பெற்றுத்தரக்கான வாய்ப்பு இருக்குன்னா வலதுசாரிகளுடைய ஓட்டை பெற்றுத்தரக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது காரணம் சொல்றோம், seeman அவர்களுக்கு இயல்பாகவே அந்த தொகுதிக்குள்ள ஒரு பத்தாயிரம் ஓட்டு நடந்து முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தலே வாங்கியிருக்கார். இடைத்தேர்தலில் seeman ஜெயிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் இருக்கிற போதும் சரி பத்தாயிரம் ஓட்டை சீமானுக்கு போட்டிருக்காங்க. சோ அந்த ஓட்டு வந்து ஒரு கொள்கை அடிப்படையில சித்தாந்த அடிப்படையில மாற்று சக்தியா சீமானை ஏத்துக்கிட்டு விழுந்த ஓட்டு. ஆனா அந்த ஓட்டுல சில பிளவுகள் ஏற்படும். அது எப்படின்னா அந்த பத்தாயிரம் ஓட்டுல seeman பெரியாரை எதிர்ப்பாரு அப்படிங்கக்கூடிய ஒரு நினைப்பில்லாம போட்ட ஓட்டுகள் பத்தாயிரமுமா இருக்கலாம். ஒருவேளை இவர் பெரியாரை திட்டுறதுனால ஒரு மூவாயிரம் ஓட்டு அந்த பத்தாயிரத்துல வெளியே போனா கூட புதிதாக அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பாஜக ஓட்டு ஒரு பத்தாயிரம் ஓட்டு கூடுதலா சேர்ந்துரும். அப்ப அதுவே பத்து பிளஸ் ஏழும் பதினேழாயிரம் ஓட்டா மாறிடும். இது ரெண்டாவது காரணம். அவர் பெரியாரை எதிர்க்கிறது அப்படிங்கிறது அந்த தொகுதிக்குள்ள அது அவருக்கு பாசிட்டிவா ரியாக்ட் ஆகலாம். ஏன்னா அது பிஜேபி ஓட்டை கொண்டு வரலாம். சரி, அப்ப பெரியாரை எதிர்க்கிறாரு, அதே நேரத்துல அங்க திமுகவை பிடிக்காத ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல, ரொம்ப குறிப்பா அதிமுகவுடைய ஓட்டு வங்கி கடந்த சட்டமன்ற தேர்தலே ஒரு நாற்பத்தைந்தாயிரம் ஓட்டு எடுத்தாங்க. சோ அப்ப அந்த அதிமுகவுடைய ஓட்டு பேங்க் அவங்க வீட்டுல இருக்க மாட்டாங்க. பொதுவாகவே ஒரு தேர்தல் அப்படிங்கிறத இடைத்தேர்தல் அப்படிங்கிறதுனால ஓட்டு பர்சன்டேஜ் கூடும், எல்லாருமே வாக்குச்சாவடி மையத்துக்கு போய் ஓட்டு போடுறதை விரும்புவாங்க. இடைத்தேர்தல்களை நீங்க பார்க்கலாம், எப்பவுமே ஓட்டு சதவீதம் கூடவே இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். சோ அப்படி ஒரு சூழல் வருகிறப்ப அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுகவினர் போய் திமுக ஓட்டு போடுவாங்க, நோட்டாக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நோட்டாக்கு எத்தனை பேருக்கு நோட்டா பத்தின விழிப்புணர்வு இருக்கும், வாக்களிக்க விருப்பம் இல்லைங்கக்கூடிய அந்த புள்ளியை கிளிக் பண்ணலாம் அப்படிங்கக்கூடியது, அந்த பட்டனை கிளிக் பண்ணலாங்கிறதே பெரும்பான்மையான பேருக்கு தெரியாது. சோ அப்ப அவர்களுடைய சாய்ஸ் வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருக்கிறவங்களுக்கு seeman சாய்ஸா இருக்கலாம். அப்ப அதிமுக ஓட்டுலையும் அவருக்கு கணிசமான ஓட்டு இதன் மூலமா அறுவடை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவருக்கு இயல் மூன்றாவது பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட், naamtamilar கட்சியினுடைய இயல்பாக இருந்த ஓட்டு வங்கி ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்குன்னா அதுல பெரியாரை இவர் எதிர்க்கிறதுனால ஒரு மூவாயிரம் நான்காயிரம் ஓட்டு வெளியில போலாம். அதனால அவர் பெரியாரை தூற்றுவதனாலேயே வலதுசாரி கும்பல்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு கூடிடலாம். அதிமுக களத்துல நிக்காதனால திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாம் சீமானை நோக்கி திரும்பலாம். அப்படிங்கும்போது அந்த ஓட்டு கூடலாம். இன்னொன்று மிக முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது என்னன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை கம்யூனல் எதிர் எடுபடும்ல, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு கம்யூனல் ரியாக்ட் ஆகும்ல, ஒரு ஒரு ஓட்டு போடுற கல்ச்சர்ல தமிழகத்துல இன்றைக்கு வரைக்கும் ஜாதி என்று சொல்லி வேட்பாளர்களே ஜாதி பத்திரம் நிறுத்துறாங்க. சோ நம்ம மக்கள் கிட்ட அது ஜாதியா பாக்குறாங்க, தவறு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த வகையில பார்த்தா ஈரோடு கிழக்குல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் செங்குந்த muthaliyar சமூகத்தை சேர்ந்தவர். அதே தொகுதிக்குள்ள சற்றேறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வரை கவுண்டர் சமூகத்தினுடைய ஓட் பேங்க் இருக்கு. அந்த கவுண்டர் சமூகத்திற்கும் செங்குந்த muthaliyar சமூகத்துக்கும் தொடர்ந்து அங்க இலைமறை காயா ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. ஏன் அதிமுகவை இந்த தொகுதியை புறக்கணிச்சாங்க, தேர்தலை புறக்கணிச்சாங்கன்னா, அதிமுகவினுடைய தலைமை பதவியில் இருக்கக்கூடிய eps வந்து அவங்க ஒரு கவுண்டர் சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா பாக்குறாங்க. அண்ணாமலையே ஒரு கவுண்டர் சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா பாக்குறாங்க. அந்த ஈரோடு கிழக்குல இருக்கக்கூடிய செங்குந்த muthaliyar சமூகத்துக்கு தொடர்ந்து தங்களுக்கு எந்த அரசியல் வாய்ப்பும் வழங்கப்படலைங்கக்கூடிய ஒரு அழுத்தம் இருக்கு. செங்குந்த muthaliyar தான் அங்க வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல வலுவா இருக்காங்க. தொகுதிக்குள்ள ரொம்ப அதிகமான ஓட் பேங்க் ஓட் ஷேரிங் அவங்க கிட்ட தான் இருக்கு. அதே நேரத்துல counter ஓட்டு ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குல்ல, naamtamilar கட்சியுடைய வேட்பாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பெண். சோ அப்ப இயல்பாவே அந்த counter கம்யூனிட்டி ஓட்டு அப்படிங்கக்கூடியது ஏற்கனவே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணாமலை, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் எடப்பாடி. சோ அந்த இயல்பாகவே அது எல்லாம் சேர்ந்து அங்க அந்த ரெண்டு கட்சிகளும் தேர்தலில் நிக்கல, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை seeman விட்டுருக்காருங்கும் போது அதுவும் ஓரளவு ரியாக்ட் ஆகும். கம்யூனலா ரியாக்ட் ஆகுறப்ப செங்குந்த muthaliyar சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த ஓட்டையும் ஆஹ் பெரும்பான்மையான அந்த ஓட்டுகளை திமுக அறுவடை செய்யறதுக்கும், counter சமூகத்தினுடைய வாக்குகளை பரவலா naamtamilarkatchi கம்யூனல் அடிப்படையில ஓட் ஷேரிங்ல அறுவடை செய்யறதுக்குமான ஒரு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா தெரியுது. அப்படின்னா சீமானை கண்டு உண்மையிலே திமுக அச்சப்படுதானா? திமுக அச்சப்படல. ஆனால் திமுக நினைப்பதை போல ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி ஒரு மூவாயிரம் பேரை இணைத்து ஒரு பிரம்மாண்டமான விழா நடத்திட்டாலே seeman ஓய்ந்து விடுவார், naamtamilarkatchi முடிஞ்சு போச்சு, ஈரோட்ல பெரியாரை விமர்சிச்சுட்டாரு, அதனால டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க, டெபாசிட் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என்பது இரண்டாவது விஷயம், கடந்த முறை எடுத்த பத்தாயிரம் ஓட்டை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க அப்படிங்கிறதா புரிஞ்சுக்கலாம். நம்ம தொடர்ந்து அங்க களத்தை உரையாடணும், களத்துல நேரடியாகவே நம் சில மக்களிடம் பேசினோம். நம்முடைய பார்வையில் இன்றைய மதிப்பீட்டுல naamtamilarkatchiயினுடைய seeman அவர்கள் சற்று ஏறக்குறைய naamtamilarkatchiயினுடைய வேட்பாளர் அந்த தொகுதிக்குள்ள முப்பதாயிரம் ஓட்டை எடுக்கக்கூடிய வேல்யூ உள்ளவரா இன்னைக்கு இருக்காங்க. ஒரு ஒரு பத்தாயிரம் ஓட்டு என்று இருந்ததை விட மூன்று மடங்காக அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் மாறும் அப்படிங்கிற கூடிய களம் நமக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. அப்படின்னா naamtamilarkatchiக்கு இது தோல்வி இல்லையா அப்படின்னா உண்மையிலேயே கௌரவமான தோல்வி அப்படின்னு கூட நம்ம இதை பார்க்கலாம். சரி, திமுக இடைத்தேர்தலுக்கான வேலைகள்லாம் செய்தா அப்படின்னா ஈரோடு முத்துசாமி என்று சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் மட்டும்தான் தொகுதிக்குள்ள முஸ்தீபா சுத்துறாரு. தொகுதிக்கு வெளியில ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து ஒரே ஒரு நாள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மட்டும் நடத்திட்டு போனாங்க செந்தில் பாலாஜி, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஏவா வேலு, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கே என் நேரு போன்றவர்கள்லாம் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மட்டும் நடத்திட்டு போயிருக்காங்க. மற்றபடி அந்த தொகுதிக்குள்ள வலுவாக வந்து போய் பணம் அடிப்பாங்க. பொதுவா இடைத்தேர்தல் அப்படின்னாலே நமக்கு தெரியும் பணநாயகம் தான் அங்க ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா ஈரோடு முத்துசாமியே களத்தை பாத்துக்கிறாரு. செந்தில் பாலாஜி களத்துக்குள்ள பெருசா வரல. இதற்கு முந்தைய தேர்தல்கள் எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய மிகப்பெரிய அரசியல் காய் நகர்த்தல்கள் சாதுரியங்கள்லாம் இருந்துச்சு. இந்த முறை அவர் வழக்கமா அந்த பட்டி கல்ச்சர் அது போன்றெல்லாம் இல்லை. ஏன்னா பிரதான எதிர்கட்சியான அதிமுக களத்துல இல்ல, பாஜக களத்துல இல்ல. சோ சீமானை ஒரு பொருட்டாக நினைச்சிட்டோம்னா seeman வளர்ந்துருவாரு அப்படின்னு திமுக தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா முதல்வர் அங்க பிரச்சாரத்துக்கு வரல, ஈரோடு முத்துசாமியை தாண்டி வேற அமைச்சர்கள் பெருசா களத்துல இல்ல, இருந்தாலும் ஓட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு கிடைத்த பட்சிகள் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஓட்டுக்கு பணம், திமுக தொடர்ந்து இவரை இன்னொரு வகையில பெரியாரை இவர் விமர்சிக்க தொடங்கின நாள்ல இருந்து seeman பிரபாகரன் அவர்களை சந்திக்கல என்று அம்பலப்படுத்தக்கூடிய இடங்களா இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்கும் மத்தியில naamtamilarkatchi சற்றேறக்குறைய முப்பதாயிரம் ஓட்டாது, அதாவது வழக்கமாக கடந்த இடைத்தேர்தல் எடுத்ததை விட மூன்று மடங்குக்கு குறையாமல் ஓட்டெடுப்பதற்கான களச்சூழல் இப்போதைக்கு இருக்கு. பார்க்கலாம், முப்பதாயிரம் ஓட்டா மூவாயிரம் ரூபாய் மேஜிக்கா என்பதை எல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.